அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த அனுரவின் அதிரடி நடவடிக்கைகளினால் இப்போது நாடே ஆட்டம் காண ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக எதிரணியினர், அதுவும் ராஜபக்ச குடும்பம் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றது நான் சொல்ல வேண்டும். அதிலே மிக முக்கியமான விடயம், இந்த மஹிந்த ராஜபக்சவை அவருடைய சொந்த, அதாவது இப்போது அவர் தங்கியிருக்கின்ற வீட்டை விட்டு வெளியேறும்படி இப்போது Anura Kumara Dissanayake இப்போது எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இதற்கிணங்க இப்போது ஒரு வாடகை வீட்டிற்கு செல்ல போகின்றாராம் மஹிந்த ராஜபக்ச என்ற செய்தியை இப்போது தென்னிலங்கை ஊடகங்கள் வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு அனுரவினுடைய துரித நடவடிக்கைகளினால் gottabaya rajapaksa குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே கண்ணீர் மல்க எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்வதாக பல சிங்கள ஊடகங்கள் செய்தி வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. மிக முக்கியமாக இந்த குறிப்பாக இந்த கதிர்காமம் பகுதியிலே சொத்து மோசடியிலே ஈடுபட்டார், அதுவும் அரசாங்கத்திற்கு சொந்தமான காணியை தனதாக்கி கொண்டார் என்ற அடிப்படையிலே கோட்டாபய மீது இப்போது விசாரணைகள் இடம்பெறுகின்ற போது கண்ணீர் மல்க நான் எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று gottabaya rajapaksa தெரிவித்ததாக ஒரு சில சிங்கள ஊடகங்கள் செய்தி வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. அதே போன்று இப்போது அனுரவினுடைய அதிரடி நடவடிக்கைகளினால் தமிழர்களின் தலைநகரான திருகோணமலை இந்தியாவுக்கும், அதே போன்று இலங்கையின் தலைநகரான கொழும்பு சீனாவுக்கும் என்ற அடிப்படையிலே செல்வதாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு இப்போது மிக முக்கியமான எதிரணி என்று சொல்லப்படுகின்ற, இப்போதைக்கு சிங்கள தேசியவாதிகள் மத்தியிலே மிக முக்கியமான எதிரணி என்று சொல்லப்படுகின்ற விமல் வீரவன்ச அனுர ஆட்சியை கவிழ்த்தே ஆவோம், சிங்களவர்களுக்கு ஆபத்து வந்துவிட்டது, பௌத்தத்திற்கு ஆபத்து வந்துவிட்டது என்ற அடிப்படையில் இப்போது போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கின்றார். இந்த விடயங்களினால் இப்போது நாடு கொஞ்சம் பரபரப்பாக மாறிக்கொண்டிருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இந்த அனுர ஆட்சி இப்போது குறிப்பாக ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தான் சீனாவிலிருந்து Anura Kumara Dissanayake இலங்கைக்கு வந்திருந்தார். அப்படி இலங்கைக்கு வந்தவர் இப்போது களுத்துறையிலே மக்கள் சந்திப்பிலே ஈடுபட்டிருக்கின்றார். இந்த மக்கள் சந்திப்பின் போது பலதரப்பட்ட அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்திகளை Anura Kumara Dissanayake வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் குறிப்பாக செலவழிக்கின்ற தொகை என்னவென்று பார்க்கின்ற போது எழுநூறு மில்லியன். இந்த எழுநூறு மில்லியனும் மக்களினுடைய வரிப்பணம். எனவே யாருக்கும் இதை கொடுக்க முடியாது இனி. இதனால் தான் நாங்கள் இப்போது அவர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்புகளை நாங்கள் குறைத்திருக்கின்றோம். அது அறுபதாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் அவர்கள் அதை விடாப்புடியாக பிடித்தார்கள் என்றால் முப்பதாகவும் குறைக்க தயார் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த பௌத்தலோக மாவத்தை, கொழும்பு ஏழிலே உள்ள பௌத்தலோக மாவத்தையிலே மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய குடும்பத்தினர் தங்கியிருக்கின்ற வீடு இருக்கின்றது. எனவே அந்த வீடு சார்ந்து அனுரகுமார திசாநாயக்கவினால் அது சார்ந்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கும் அது சார்ந்த தரவுகளை சேகரிப்பதற்கும் ஒரு குழு அனுப்பப்பட்டதாம். அந்த குழு கொண்டு வந்த தகவலின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்கள் வரையிலே மாதாந்தம் அந்த வீடு வீட்டிற்கு வாடகையாக அல்லது வாடகையாக பெறலாம் அல்லது அப்படியான சொத்து மதிப்பு கொண்ட அந்த வீட்டை இப்போது தனியொருவர் ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றார். அதாவது முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றார். எனவே இதற்கு இடம் கொடுக்க முடியாது. கிட்டத்தட்ட நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய்கள் வரை, அதாவது நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்கள் வரை அதற்கு வாடகையாக கொடுக்கப்படுகின்றது. எனவே இது மக்களினுடைய வரிப்பணம், இதை நாங்கள் செலவு இப்படி செலவிட முடியாது. மாறாக முப்பதாயிரம் ரூபாய் மாத்திரம்தான் இனி மஹிந்தவுக்கு கொடுக்கப்பட போகின்றது என்பதை இப்போது அனுர திட்டவட்டமாக சொல்லியிருக்கின்றார். நாங்கள் முப்பதாயிரம் ரூபாயை கொடுக்கின்றோம், அந்த வீட்டிலே அவர் இருக்க முடியவில்லை என்றால் எழும்பி வெளியே செல்ல வேண்டும், வேற வீட்டுக்கு செல்லட்டும். அப்படி அவர் அந்த வீட்டிலே தான் இருப்பார் என்றால் நாங்கள் கொடுக்கின்ற முப்பதாயிரத்தோடு சேர்த்து மீதி பணத்தையும் போட்டு அவருடைய சொந்த காசிலிருந்து மீதி பணத்தை போட்டு அங்கே வாடகைக்கு வேண்டும் என்றால் இருந்து கொள்ளட்டும் என்று விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இல்லை என்றால் வீட்டை விட்டு எழும்பி வெளியே வெளியே போகும்படி Anura Kumara Dissanayake எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அத்தோடு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவனுடைய வீடு சார்ந்தும் இப்போது ஒரு குழு அனுப்பப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சந்திரிகா இப்போது இலங்கையிலே இல்லை, வெளிநாட்டிலே இருக்கின்றார். அவர் இலங்கைக்கு வந்தவுடன் அவருடைய வீடும் இப்படியான ஒரு தரவு சேகரிக்கப்பட்டு அவரிடமும் இப்போது சில விசாரணைகள் இடம்பெறப் போவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்ச தரப்பு அந்த வீட்டை விட்டு எழுந்து வேறொரு இடம் நகரப் போகின்றார்களாம், வாடகை வீட்டுக்கு நகரப் போகின்றார்களாம் என்ற செய்தியை ஒரு சில சிங்கள ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார் Anura Kumara Dissanayake. தான் தனக்கு ஒருபோதும் வீடு வேண்டாம், நான் ஒருபோதுமே வீடு கேட்க போவதில்லை, தான் ஜனாதிபதியாக இறுதிக்காலம் நெருங்குகின்ற போது நான் எழுதி கொடுத்து விடுவேன் கடிதம் மூலம், எனக்கு வீடு தேவையில்லை, நான் என்னுடைய சொந்த வீட்டிலேயே இருந்து கொள்வேன் என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு தங்களுடைய அமைச்சர்களுக்கு நாங்கள் கொழும்பிலே வீடு கொடுக்கவில்லை, அத்தோடு யாருக்குமே நாங்கள் வீடும் கொடுக்கவில்லை, சலுகைகளும் வழங்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகளை போன்று அங்கே அமைச்சர்களை போன்று அமைச்சர்கள் செல்கின்ற போது முன்னுக்கு போலீஸ் வாகனம் பின்னுக்கு போலீஸ் வாகனங்கள் என்றெல்லாம் செல்லுமானால் இப்போது அந்த நிலை இல்லை, மக்களினுடைய வரிப்பணத்தை நாங்கள் வீணடிக்க விரும்பவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதனால் மஹிந்த ராஜபக்ச எழுந்து வீட்டை விட்டு வெளியே போவதென்றால் போகட்டும், இல்லை அந்த வீட்டிலே தான் இருப்பதென்றால் தன்னுடைய சொந்த காசிலே வாடகை கொடுத்து இருக்கட்டும் என்ற அடிப்படையிலே ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த கோட்டாபய ராஜபக்சவை ஓரிரு நாட்களுக்கு முன்னர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைத்திருந்தார்கள். எதற்காக என்று பார்க்கின்ற போது இப்போதுதான் அந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. பல நாட்களாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டார், குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டார், ஆனால் ஏன் என்று தெரியாது. இப்போதுதான் ஏன் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த கதிர்காமம் பகுதியிலே குறிப்பாக கதிர்காமம் பகுதியிலே அமைந்திருக்கின்ற அரசுக்கு சொந்தமான ஒரு காணிக்குள்ளே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு முற்பட்ட கால பகுதிகளிலே ஒரு கட்டிடம் ஒன்று பனிரெண்டு அறைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மாளிகை கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த மாளிகையானது ஜி ராஜபக்ச, அதாவது gottabaya rajapaksa என்ற அடிப்படையிலே அவருடைய பெயரில் தான் மின்சாரம் புறப்பட்டிருக்கின்றது, தண்ணி நீர் விநியோகம் புறப்பட்டிருக்கின்றது என்று அத்தனையுமே அவருடைய பெயர் தான், அதாவது ஜி ராஜபக்ச என்ற நபருடைய பெயரிலே தான் புறப்பட்டிருக்கின்றது. அதோடு அந்த வீட்டு வீடு கட்டப்பட்டது முதற்கொண்டு இன்று வரையிலே ஒரு கடற்படை அதிகாரி ஒருவருடைய பாதுகாப்பிலே தான் இருப்பதாகவும், அது மாத்திரமல்லாமல் ஏன் யோஷித ராஜபக்சவையும் கூப்பிட்டு விசாரித்தார்கள் என்று பார்க்கின்ற போது இந்த வீட்டிலே யோசித ராஜபக்ச சிறிது காலம் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார், அதற்கு பாதுகாப்பாக கடற்படை அதிகாரிகளும் இருந்திருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இந்த கடற்படை அதிகாரி இப்போதும் அங்கே காவலிலே இருப்பதாகவும் யோசித ராஜபக்சவை பாதுகாத்தது அவர்தான் என்ற அடிப்படையில் விஷயம் வெளியே வந்ததனால் தான் இந்த யோசித்த ராஜபக்ச மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது gottabaya rajapaksa கையை விரித்திருக்கின்றாராம், அந்த வீட்டிற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று கையை விரித்திருக்கின்றாராம். ஆனால் அங்கே gottabaya rajapaksa அவர்களுடைய பெயரிலே தான் அந்த வீட்டிற்கு மின் மின்சாரம் பெறப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே அரசுக்கு சொந்தமான இடத்திலே எப்படி உங்களுக்கு சொந்தமாக கட்டடத்தை கட்ட முடியும் என்று கேள்வி எழுப்பி இருக்கின்றார்கள். இதனால் இப்போது இது துருவி துருவி விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் இது இன்று நாளையோடு முடிகின்ற விடயமில்லை, தீர்வு காணாமல் இந்த அனுர அரசு விடப்போவதில்லை என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஒரு விடயத்திலே வைத்துக் கொண்டு கோட்டாபய ராஜபக்சவை இப்போது அமர்த்துவதற்கு இப்போது திட்டம் தீட்டி வருகின்றார்கள் இந்த அனுர அரசாங்கம். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பலதரப்பட்ட விடயங்களை மக்கள் முன்னிலையிலே தெரிவித்திருக்கின்றார் Anura Kumara Dissanayake. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது மக்கள் சந்திப்பிலே மிக மிக மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்றார் Anura Kumara Dissanayake. இந்த மகிழ்ச்சி என்பது அதாவது அவருடைய முகத்திலே ஏற்பட்ட மகிழ்ச்சியும் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட மகிழ்ச்சியும் அவருடைய அமைச்சர்கள் மத்தியிலும் இந்த மகிழ்ச்சியானது எதையோ ஒன்றை சாதித்தது ஒன்றை காட்டுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் அவர் அந்த கூட்டத்திலே மக்கள் மத்தியிலே பேசுகின்ற போது மிக பெரும் மகிழ்ச்சியான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட இருபதாயிரம் மில்லியன் ரூபாய்கள் வரையிலே சீனா இங்கே இலங்கைக்கு Anura Kumara Dissanayake திரும்புவதற்கு முன்னர் வழங்கியதாக சொல்லப்படுகின்றது. இந்த இருபதாயிரம் மில்லியன் ரூபாய்கள் எதற்காக என்று பார்க்கின்ற போது கிராமிய அபிவிருத்தி சார்ந்து அனுரவினுடைய ஒரு மிக முக்கியமான திட்டம் என்னவென்று பார்க்கின்ற போது அனுர அரசாங்கத்தினுடைய கிராம மட்டங்களிலிருந்து இலங்கையினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்துதல். இது உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு விடயம் தான். கிராம மட்டங்களிலிருந்து அதாவது இப்போது இலங்கையுடைய பொருளாதாரம் என்பது ஒரு சில இடங்களிலே தான் தங்கி இருக்கின்றது. கொழும்பு அதே போன்று ஒரு சில நகர்ப்பகுதிகளிலே தான் தங்கி இருக்கின்றது. ஆனால் கிராம மட்டங்கள் ரீதியாக கிராம அபிவிருத்திகள், குறிப்பாக கிராமத்தில் இருக்கின்ற உள்ளூர் உற்பத்திகளை பெருக்குதல் என்று பலதரப்பட்ட விடயங்களினூடாக நாட்டை கட்டி எழுப்பு எழுப்புதல் என்பதுதான் இந்த அனுர அரசாங்கத்தினுடைய திட்டமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அதற்காக சீனா இருபதாயிரம் மில்லியன் ரூபாய்களை வழங்கியிருப்பதாக ஒரு மகிழ்ச்சியை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் இந்த அம்பாந்தோட்டையிலே எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தை உருவாக்குவதற்கு முதலீடாக மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர்கள் வரையிலே கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது மிகப்பெரிய தொகை, ஒரு லட்சத்தி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடிகள் வரையிலே இலங்கை இலங்கை பணத்திற்கு வரும். எனவே ஒரு மிகப்பெரிய தொகை கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு இப்போது இருக்கின்ற அந்த வங்குரோத்து நிலை, இலங்கை இப்போது வங்குரோத்து நிலையிலே இருக்கின்றது, சுயமாக இப்போது மீளெழ முடியாது என்ற உண்மையை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது நாங்களாகவே மீளெழ வேண்டும் என்றால் பல ஆண்டுகளாகும். ஆனால் இப்போது எங்களோடு நாம் பயணிக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து நாங்கள் முன்னேறுவோம். இதற்கு நெருங்கிய நண்பனாக இருக்கின்ற இந்தியா மற்றும் சீனா எங்களுக்கு உதவி செய்ய போகின்றார்கள், அவர்களோடு சேர்ந்து நாங்கள் மீண்டெழுவோம் என்ற செய்தியை சொன்னது மாத்திரமல்லாமல் மத்திய கிழக்கு நாட்டிலும் இருந்து அழைப்பு வந்திருக்கின்றது செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதோடு இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார், நாங்கள் எங்களுடைய மிக நெருங்கிய நண்பர் இந்தியா, எனவே இந்தியாவோடும் நாங்கள் சேர்ந்து பயணிக்க போகின்றோம் என்ற விடயத்தை சொன்னது மாத்திரமல்லாமல் இந்த சம்பூர், திருகோணமலையினுடைய சம்பூர், சம்பூர் முன்னொரு காலத்தில் எப்படி இருந்தது தெரியும். இந்த திருகோணமலையினுடைய சம்பூர் பகுதியிலே சூரிய மின்சக்தி திட்டத்தை உருவாக்குவதற்கு இந்தியாவோடு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருந்தது.
இந்த சூரிய மின்சக்தி திட்டத்தை இலங்கை மின்சார சபையும் இந்தியாவினுடைய அந்த நிறுவனமும் ஒன்று சேர்ந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கி, ஒரு தாபனத்தை, கூட்டு தாபனத்தை உருவாக்கி அதனூடாக சம்பூர் இந்த மின்சக்தி நிலை, அதாவது சூரிய மின்சக்தி நிலையத்தை உருவாக்குவதற்கு திட்டமிடப்பட்டு வருகின்றதாம். அதே போன்று இந்த திருகோணமலையினுடைய அறுபத்தி நான்கு எண்ணெய் குதங்கள், எண்ணெய் தாங்கிகளை இந்தியாவுடைய நிறுவனத்துக்கு, அதாவது இந்தியாவுக்கு கொடுப்பதற்கு, அதுவும் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதற்கு கொடுப்பதற்கு திட்டமிட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு தொண்ணூற்றி ஒன்பது எண்ணெய் தாங்கிகள் இருக்கின்றது. அதிலே இலங்கை எரிபொருள் கூட்டு தாபனத்திற்கு இருபத்தி ஒரு எண்ணெய் தாங்கிகளும், அதே போன்று பத்து எண்ணெய் தாங்கிகள் ஐஓசி நிறுவனத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவிற்கு, அதாவது இந்தியா நிறுவனமும் இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனமும் இணைந்து அறுபத்தி நான்கு எண்ணெய் தாங்கிகளை முகாமை செய்ய போகின்றார்கள் என்ற செய்தியை சொன்னது மாத்திரமில்லாமல், இந்த கொழும்பு துறைமுக பகுதி, துறைமுக நகர் பகுதி, இதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த கொழும்பு துறைமுக நகர் பகுதியிலே இந்த பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபம் போன்று ஒரு மிகப்பெரிய மாநாட்டு மண்டபத்தை உருவாக்குவதற்கு சீனா நிதியுதவி வழங்கியிருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். அது சார்ந்த விடயமும் பேசப்பட்டதாகவும், மிக விரைவிலே அந்த நிதி இலங்கைக்குள்ளே வருகின்ற போது இந்த கொழும்பு துறைமுகம், ஃபோர்ட் சிட்டி என்று சொல்லப்படுகின்ற கொழும்பு துறைமுக நகரிலே இந்த இந்த பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபம் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டு மண்டபம் கட்டப்பட போகின்றது என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார் Anura Kumara Dissanayake. இதிலிருந்து ஒன்று தெரிகின்றது, இந்த கொழும்பு ஃபோர்ட் சிட்டியானது மிக விரைவிலே திறப்பு விழா காணப்போகின்றது என்ற செய்தி வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த அம்பாந்தோட்டை துறைமுகம், அம்பாந்தோட்டை பகுதியிலே மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர்கள் வரையிலே இப்போது செலவழித்து ஒரு முதலீட்டு திட்டத்தை ஸ்னோஃபேக் நிறுவனம் கொண்டு வர போவதாக சொல்லியிருக்கின்றார் Anura Kumara Dissanayake. இதனாலும் இலங்கையை மேலும் மேலும் வலுப்படுத்த முடியும் என்ற செய்தியை Anura Kumara Dissanayake குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே நாங்கள் இவருக்குத்தான் ஆதரவு, இவருக்குத்தான் ஆதரவு என்று இல்லை, மாறாக எல்லோரோடும் சேர்ந்து நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற திட்டத்திற்கு வந்திருக்கின்றார் Anura Kumara Dissanayake. எனவே இந்தியா அனுரவை இப்போது பகைத்துக் கொண்டது அல்லது பகைத்திருப்பார்கள், அனுர மீது கோபத்தில் இருப்பார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற வழியில் நேற்றைய களுத்துறை களுத்துறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது குறிப்பிட்ட விடயம் இந்தியாவை கொஞ்சம் குளிர வைத்திருக்கும். காரணம், அவர் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கின்றார், திருகோணமலையினுடைய எண்ணெய் தாங்கிகள் இந்தியாவுக்கு கொடுக்கப்பட போகின்றது என்றும், சம்பூரிலே அமைக்கப்பட இருக்கின்ற சூரிய மின் சக்தி திட்டம் இந்தியாவுக்கு கொடுக்கப்பட போகின்றது என்பதையும் சொல்லியிருக்கின்றார். எனவே இதனால் இந்தியாவுக்கு கொஞ்சம் குளிர்விக்கப்பட்டிருப்பார்கள். எனவே இப்போது Anura Kumara Dissanayake வுடைய காய் நகர்த்தலானது இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிகள் போன்று இல்லை. இதற்கு முன்னர் இருந்தவர்கள் ஏதோ ஒரு நாடு சார்ந்துதான் பயணிப்பார்கள். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவை பார்க்கின்ற போது இந்தியா சார்ந்த நிலைப்பாட்டோடு பயணித்தார். அவர் மேற்குலகம் சார்ந்த நிலைப்பாடு கொண்டவர், இருந்தாலும் ஏதோ இந்தியா சார்ந்த நிலைப்பாட்டோடு பயணித்துக் கொண்டிருந்தார். அதற்கு முன்னர் இருந்த கோட்டாவை பார்க்கின்ற போது சீனா நிலைப்பாட்டோடு பயணித்துக் கொண்டிருந்தார். அப்பப்போது இந்தியாவிலே தலை காட்டுவார். மஹிந்த ராஜபக்சவை பார்க்கின்ற போது அவரும் சீனா நிலைப்பாடு கொண்டவராகத்தான் இருந்தார். அப்படி இருக்கின்ற போது இந்த Anura Kumara Dissanayake கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்றார்.
சீனாவும் இந்தியாவுக்கும் இடையிலே இருக்கின்ற அந்த போட்டித்தன்மை, இலங்கையிலே இலங்கைக்கு அவ்வளவு பெரிய கேள்வி இருக்கின்றது, இலங்கைக்கு அவ்வளவு பெரிய மதிப்பு இருக்கின்றது சீனாவிடத்திலும் இந்தியாவிடத்திலும். காரணம் இரண்டு பேருக்கும் இடையிலே இருக்கின்ற போட்டி. எனவே அந்த போட்டியை நன்கு உணர்ந்து கொண்டு அதனூடாக இலங்கையை வலுப்படுத்துதல் என்ற திட்டத்தை இப்போது முன்னகர்த்துகின்றார்கள் இந்த அனுர அரசாங்கம். எனவே இது ஒரு சிறப்பான ஒரு காய் நகர்த்தலாக இருக்க வேண்டும். இது கொஞ்சம் நழுவினாலும் மிகப்பெரிய ஆபத்திலே கொண்டு வந்து விட்டுவிடும். எனவே இரண்டு நாட்டினுடைய போட்டித்தன்மையை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வோம் என்ற அடிப்படையில் இப்போது நகர ஆரம்பித்திருக்கின்றார் Anura Kumara Dissanayake. இதிலிருந்து ஒன்று தெரிகின்றது, வடக்கும் கிழக்கும் இந்தியாவுக்கு, குறிப்பாக தென்னிலங்கை சீனாவுக்கு என்ற அடிப்படையான கோட்பாடோ தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது விமல் வீரவன்ச ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பௌத்தத்தை நிராகரித்து சிங்களத்தை நிராகரித்து எதற்குமே சார்பில், அதாவது பௌத்தத்தை முன்னிலைப்படுத்தாத சிங்களத்தை சிங்கள தேசியவாதத்தை முன்னிலைப்படுத்தாத புதிய ஒரு அரசியலமைப்பை Anura Kumara Dissanayake உருவாக்கப் போகின்றார். இந்த அரசியலமைப்பானது சிங்களத்திற்கும் பௌத்தத்திற்கும் ஆபத்தை கொண்டு வரப் போகின்றது. எனவே இதற்கு எதிராக நாங்கள் போர்க்கொடி தூக்கப் போகின்றோம். இதை எதிர்க்கப் போவது நாங்கள் தான், முதலாவதாக நாங்கள் தான் களமிறங்குகின்றோம். எனவே பௌத்தம் முன்னுரிமை, சிங்கள தேசியம் முன்னுரிமை என்பது உருவாக்கப்பட வேண்டும். இனி வரப்போகின்ற அரசியலமைப்பிலும் அது இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் அனுரவுக்கும் சரி, அனுரவோடு இருக்கின்ற அமைச்சர்களும் சரி, இந்த நாட்டிலே ஒரு மதச்சார்பற்ற நாடாக இதை மாற்ற வேண்டும் என்றும், தேசியம் இல்லாத, அதாவது சிங்கள தேசியம் மட்டுமே என்று இல்லாத ஒரு நாடாகவும் மாற்றுவதற்கு புதியதொரு அரசியலமைப்பை கொண்டு வரப் போகின்றார்கள். எனவே எல்லோரும் அதே எண்ணத்தோடு தான் இருக்கின்றார்கள். அந்த எண்ணம் உண்மையிலே சிறப்பாகத்தான் இருக்கும். ஆனால் இவர் குறிப்பிடுகின்றார், அதே எண்ணத்தோடு தான் அவர்கள் இருக்கின்றார்கள். அதை இப்போது தவிடு பொடியாக்க வேண்டும், அதற்கு எதிராக களமிறங்குவோம் என்று இப்போது அனுரவுக்கு எதிராக இப்போது குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார் இந்த விமல் வீரவன்ச. எனவே விமல் வீரவன்சனுடைய வழக்குகள் துருவி துருவி விசாரிக்கப்பட இருக்கின்றதோ என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகின்றது இலங்கையிலே என்று. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.